எப்படியும் போக தான் போறோம், பொண்ணு யாருன்னு பார்த்துட்டு போயிடுவோமே. ம், என்ன பண்றாங்க? இது இந்த இந்த லாக்கெட்.
அட இதை விடு மீனா, இது எல்லாத்தையும் நல்ல நோட்டம் விடுவியே.
இங்க பாருங்கக்கா, நாங்க அவங்களோட சொந்தம்லாம் ஒண்ணும் கிடையாது. கண்டிப்பா அவங்களோட உறவு எங்களுக்கு இருக்கு.
இந்தாங்க, உங்க பொருள் ரெடி ஆயிடுச்சு. நீங்க எப்படி கேட்டீங்களோ அதே மாதிரி இருக்கு பாருங்க.
ரொம்ப அழகா இருக்குண்ணே. இத பார்த்தாங்கன்னா அந்த குழந்தையும் குழந்தையோட அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஆனா இது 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 தாலி இல்லையா?
ஆமா, அதைத்தான் நான் சொல்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ போன அவரும் இந்த தாலி தான் வாங்கிட்டு போயிருக்காரு.
என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறாங்களா? என் பொண்ணுக்கா பால விவாகம்? என்ன தைரியம் இருக்கணும். இதை நான் நடக்க விட மாட்டேன், கண்டிப்பா நடக்க விட மாட்டேன்.
சரிங்க மாமா.
விக்ரம் என்ன சொன்னாரு?
அக்கா, மாமா சொல்றத வச்சு பார்த்தா அக்கா பஜாருக்கு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன், புடவை டெலிவரி கொடுக்க. அதோட சின்ன மாமாக்கு இத பத்தி தெரியும்னு எனக்கு தோணலக்கா. அக்கா ஒரு நிமிஷம்.
சந்தியாக்கா, இங்க பாருங்க, லட்டுல தங்க செயின் இருக்கு. சந்தியாக்கா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த லட்டுக்குள்ள செயினை வச்சதே அந்த பிளாக்மெயில இருக்க தரத்துக்காக தான் நினைக்கிறேன் சந்தியாக்கா.
மீனாட்சி இப்போ வீட்ல இல்ல, அத்தையும் மாமாவும் கூட இப்போ கோவில் போயிருக்காங்க. அப்படின்னு அவங்க யாரும் இங்க வரதுக்குள்ள இந்த பிளாக்மெயிலர் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் டைம் இருக்கு இல்லையா? ஆனா அதுல கண்ணன் சம்மந்தப்பட்ட ரகசியம் என்ன இருக்கு? கண்டுபிடிச்சே ஆகணும்.
சந்தியாக்கா, ஆனா ஒருவேளை இந்த லட்டு மீனாட்சி அக்கா தேடும்போது இல்லைன்னா அவங்க ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்கக்கா.
ஆ, நீ சொல்றது கரெக்டு தான் பிரீத்தி. ஒரு ஒரு வேலை பண்ணு பிரீத்தி, நீ இதே மாதிரி ஒரு பிங்க் லெட்டர் எழுது. அதுல நீ பணம் கொடுக்குற டைமை மாத்தி எழுதுரு. நீ எனக்கு பணத்தை நாளைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணிக்குள்ள கொடுத்தா போதும்னு எழுது. மீனாட்சி இந்த லெட்டரை பிரிச்சு பார்த்த உடனே அந்த பிளாக்மெயிலர் தான் இது எழுதிருக்கான்னு நம்பணும்.